அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய நாளில் என்னுடைய தொடரில் அமீருல் மூமினீனான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை நாம் அறிந்து வருகிறோம். போன மாதம் கடைசியா அவங்களுடைய வரலாற்றுடைய இறுதியாக என்ன செய்தி பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? என்கிட்ட நீங்க பேசலாம், தப்பு இல்லை. நேரடியா நீ உங்களுக்குள்ளதான் பேசக்கூடாது. என்ன செய்தி சொல்லணும் ஞாபகம் இருக்கா யாருக்காவது? ஒரு மாசம் கழிச்சு மறுநாள் கேட்டாலே மறந்துடும். வரும் உமர் அலியோட அவங்க வரலாறு தான். என்ன செய்தி நம்ம விட்டோம் லாஸ்டா? இது வரைக்கும் நம்பப்பட்ட பல பலகீனமான செய்திகள் எல்லாமே நம்ம நிறைய வரலாற்றை பிரசித்தி பெற்ற செய்திகளாக உமர் அலி அவர்கள் வரலாற்றுக்குள்ள இஸ்லாத்துக்குள்ள நுழைந்த வரலாறாக நாம் அறிஞ்சு வச்சிருந்தோம். அந்த செய்திகள்ல பெரும்பான்மையான செய்திகள் பலகீனமானதாகவும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாகவும் இருக்குது. உமர் அலி அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தது என்பது ஏறக்குறைய வரலாற்றுடைய நிகழ்வுகளில் இமாம்கள் பதிவு செய்யப்பட்ட விஷயத்தை ஆய்வு செய்து அறிஞர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து பத்தாண்டுக்கு பிறகுதான் உமர் அலி அவர்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்கிறார். ஆரம்ப காலத்துல இஸ்லாத்துக்கு வரல, பத்தாண்டு காலத்திற்கு பிறகுதான் அவர்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. இஸ்லாத்துக்குள்ள வந்த பிறகு அதை எப்படியாவது வெளிப்படுத்தணும், யார்கிட்ட போய் சொன்னா இதுக்கு நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போதுதான் ஜமீல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவங்க காலத்துல வாழ்ந்திருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அந்த ஜமீல் அப்படின்றவர் எப்படிப்பட்டவர்னா, ஒரு சங்கதியை சொன்னோம்னா அப்படியே ஊரு உலகமெல்லாம் கொண்டு போய் உடனே பரப்புறவர். என்ன செய்தி ஏது செய்திலாம் கிடையாது, இவர்கிட்ட சொன்னா போதும் உலகமெல்லாம் போயிரும்னு சில பேர் வச்சிருப்போம்ல. அந்த மாதிரி வந்து இப்ப Facebookல எப்படி டக்குன்னு ஒரு போஸ்ட் போட்டா உலகமெல்லாம் போய் ரீச் ஆகுது, அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு செய்தியை உலகமெல்லாம் போற மாதிரி அப்படி ஒரு மனிதர்கிட்ட சொன்னா எல்லாருக்கும் போயிரும் அப்படின்ன உடனே அவங்க சொன்ன உடனே என்ன பண்றாங்கன்னா, காபத்துல்லாவு கிட்ட போய் எல்லா கோத்திரத்தையும் அறிவிப்பு செஞ்சு நினைவுபடுத்துக்க அதை நான் சொல்லிட்டு உள்ள வரேன், எல்லா கோத்திரத்துடைய பேர்களையும் சொல்லி இந்த மாதிரி உமர் மதம் மாறிட்டாரு உமர் மதம் மாறிட்டாருன்னு எல்லாரையும் கூப்பிடுறாரு. உமர் அவங்களுடைய ஆசை என்னன்னா எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பத்துல கொஞ்ச நாள் மறைச்சு வச்சிருந்தாங்க, அப்புறம் தெரியப்படுத்தணும்னு அவர்கிட்ட சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே காபத்துல்லா கிட்ட போய் எல்லாத்தையும் வர வச்சுட்டாப்புல. வந்த உடனே என்ன செய்யறாங்கன்னா உமர் அவங்க சொல்றாங்க, மதம் மாறிட்டேன்னு சொல்லாதீங்க, நான் ஏகனாகி அல்லாஹ்வை மட்டும் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லுங்க, நான் மதம் மாறல, இறைவனை மட்டும் நம்பி இருக்கேன்னு சொல்லுங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லுங்கன்னு சொன்ன உடனே எல்லா கோத்திரத்தாரும் போட்டு அவரை அடிச்சு நைய புடைச்சு எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகுதான் என்ன செய்யறாருன்னா, ஆசிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் ரொம்ப பெரிய செல்வந்தராகவும் அந்த குறைஷி மக்களிடத்துல அந்த மக்காவாசிகள்கிட்ட ஒரு பிரசித்தி பெற்ற பிரமுகரா இருந்தனால அவர் வந்து எல்லாத்தையும் விலக்கி விட்டு போய் போய் எல்லாம் நொந்துரம் போங்க, என்ன பண்ண அவரை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம், அவர் விரும்பின மார்க்கத்தை அவர் ஏத்துட்டு போறாரு, போயிட்டு போறாரு, விடுங்க, நான் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ஆசிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனிதர் தான் அவங்கள தடுத்து என்ன செய்யறாங்க, அவருடைய பாதுகாப்புல வச்சிருந்தாங்கன்னு பாக்குறோம். அப்ப இஸ்லாத்துக்கு வந்தது என்பது அவங்க இஸ்லாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி ஏற்றுக்கொண்டு அவர்கள் கொஞ்ச நாள் மறைவா இருந்து பிறகு பகிரங்கப்படுத்துறாங்க அப்படின்ற செய்தி மட்டும்தான் ஆதாரப்பூர்வமான செய்தி. அவங்க வந்து அந்த தாகாவுடைய சூறா கேட்டு வந்தாங்க, அவங்க சகோதரி வீட்டுல போய் மறைஞ்சிருந்தாங்க, அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னு நிறைய விஷயங்கள் பலகீனமான செய்தியா இருக்குன்னு சொல்லி கடந்த மாசத்துடைய உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றுல இறுதியாக நாம் அறிந்து கொண்ட ஒரு செய்தி. இதை நினைவுபடுத்தி, ஏன்னா நம்ம வந்து என்ன லாஸ்ட்ல விட்டோம் அப்படின்றத சொல்லிட்டு, ஏன்னா சில சகோதரர் கேட்டாங்க, அப்ப நிறைய முன்னாடி சொன்னப்பட்ட செய்தியெல்லாம் வந்து தவறானதா அப்படின்னு நம்பி இருக்கிறோமே, நம்பின பிரச்சனை இல்லை. அப்ப அந்த நேரத்தை தெரிஞ்சு வச்சு நம்பணும். இன்னைக்கு அது பலகீனம் தெரிஞ்சவொடனே அதை விட்டுட்டு எது உண்மையான செய்தி அதை ஏற்றுக்கொண்டா போதுமானது. அப்ப இதுதான் இந்த பேசிக்கான விஷயம் அப்படின்றத புரிஞ்சுங்க. இவர்களை பற்றி உண்மையான தகவல் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன, ஒன்னு ரெண்டு கிடையாது. நிறைய செய்திகள் உமர் அலி அவர்களுடைய வரலாற்றை உண்மைப்படுத்துகிற, அவரை சிறப்பிக்கிற, அவருடைய கண்ணியத்தை உயர்த்துகிற, அவருடைய ஈமானுடைய தரத்தை உயர்த்துகிற பல்வேறு செய்திகள், உண்மையான செய்தி நிறைய இருக்கிறது. ஆனா இந்த மாதிரியான விஷயத்தை விட்டுட்டு நல்ல செய்திகளை நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் அவர் சம்பந்த செய்தியை அறிஞ்சு கொள்வோம். இப்ப இதுல வந்து முக்கியமான அவங்களுடைய வரலாறை பேசுறதா இருந்தா அது பெரிய மணிக்கணக்கில் பேச வேண்டிய ஒரு சங்கதி. அதனால வரலாற்றுக்குள்ள போகல, ரொம்ப நீண்ட வரலாறு போகல. அவங்களுடைய வரலாறுல முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்பெறுகிற, படிப்பினை தருகிற சில செய்திகளை மட்டும் நம்ம சொல்றோம். அந்த நிகழ்வுகள்ல நிறைய செய்தி இருக்குது. அதுல இந்த செய்தியினால நம்ம நமக்கு என்ன படி படிப்பினை, இந்த செய்தியினால் நம்முடைய ஈமானுக்கு என்ன வந்து வந்து உரம் போடுகிறது, இந்த செய்தியினால் நம்முடைய இறையச்சத்தை உயர்த்துகிற செய்தி என்ன, சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நிகழ்வா வாழ்ந்திருக்கிறாங்க, நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் என்று உரசி பார்க்கிற அளவுக்குள்ள சில செய்திகளை மட்டும்தான் இந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல நம்ம என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். அதுல ஒரு முக்கியமான செய்தி, இந்த செய்தி எதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா புகாரி, பெரும்பாலும் புகாரி முஸ்லிமே அவங்களுடைய வரலாறு நிறைய இருக்குது. இந்த செய்தி புகாரிலே நாற்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்ன ரஜுலன் மினல் யஹூதி கால லஹு, ஒரு மனிதர் யாருன்னா யஹூதி, யூதர் என்ன பண்றாருன்னா உமர் அலி அவங்கள்ட்ட வந்து சொல்றாரு, யா அமீருல் மூமினீன், அமீருல் மூமினீனே, மூமின்களுடைய தலைவனே அப்படின்னு அழைச்சு சொல்றாரு. ஆயத்துன் ஃபி கிதாபிக்கும் தக்கரஊனஹா லவ் அலைனா மஹ்ஷரல் யஹூதி அன்சலல். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க சமுதாயத்துல ஒரு வசனம் இறக்கப்பட்டதுல உங்களுக்கு குரான்ல அந்த வசனம் எங்களுக்கு அருளப்பட்டிருந்தா நாங்க அதை பெருநாளாகவே கொண்டாடி இருப்போம். நீங்க அப்படிலாம் கொண்டாடாம அதை சாதாரணமாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, அத்தகதுனா தாலிக்கல் யௌம யௌம தி யௌம ஈது, அந்த நாளை நாங்கள் ஈதாக, அந்த யௌம தீ, அது ஈதை வந்து நான் வந்து பெருநாளாகவே நாங்கள் கொண்டாடி இருப்போம், அப்படிப்பட்ட ஒரு வசனம் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது அப்படின்னு யார் சொல்றாருன்னா யூதராக இருக்கக்கூடியவர் உமர் அலில் அவங்கள்ட்ட வந்து சொல்றார். அப்படி என்ன வசனம் அப்படின்னு உமர் அலி அவங்க கேட்கறாங்க. அப்படி அவங்க திருப்பி கேட்கறாங்க, என்ன இப்படி வசனம், ஐயோ ஆயத்தன், என்ன அப்படி என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தா, அல் மாயிதாவில் இருக்கிற மூன்றாவது வசனத்தை அவர் ஓதி காட்டுறார். எப்படிப்பட்ட வசனமாக அனுப்பப்பட்டிருக்கிற இந்த விஷயம், இதை உங்க கையில வச்சுக்கிட்டு பெருநாளா கொண்டாடாம இருக்கிறீங்களேன்னு சொல்லி கேட்கிறார். என்ன வசனம்னா, நம்ம எல்லாரும் பல நேரங்கள்ல உரைகள்ல கேட்டதுதான். இந்த வசனம் உண்மையிலே இஸ்லாத்தை நம்பக்கூடியவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ் ரசூல் சொன்னதை தவிர வேற எதையுமே பின்பற்றக்கூடாது என்பதை நெத்தி பொட்டிலே அடித்ததை போல, பசுமரத்து ஆணி போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். மார்க்கத்துல யாரு சொல்றதும் கேட்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய வேதத்தை தான் பின்பற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை மட்டும் தான் நீ கேட்கணும், வேற எதையும் பின்பற்றக்கூடாது என்ற அளவுக்கு ஆணித்தனமாக சொல்கிற இந்த வசனம் தான். இந்த வசனத்தை நீங்க பெருநாளா கொண்டாடாம விட்டுட்டீங்களப்பா அப்படின்னு ஒரு யூதர் கேட்கிற அளவுக்கு இருக்கிறது. என்ன வசனம் அது? அவங்க சொல்றாங்க பாருங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நியமதி வ ரலீது லக்கும் இஸ்லாம தீனா. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டான். இந்த மார்க்கத்துல எதையும் கூட்டவோ குறைக்கவோ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் செய்யறதுக்கோ எந்த வேலையும் கிடையாது. அந்த மார்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு முழுமையான முறையில கொடுத்துட்டான். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் வந்து உங்க அவனுடைய அருளால் உங்களை பொருந்தி கொண்டான். மார்க்கத்தையும் பரிபூர்ணப்படுத்திட்டான், அவனுடைய அருளையும் உங்களுக்கு கொடுத்துட்டான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உங்களுக்காக வேண்டி நான் ஏற்றுக்கொண்டேன். அல்லாஹ் மூணு விஷயத்தை இதுல கொண்டு வந்தான். இஸ்லாமிய மார்க்கத்தை நான் என்ன செய்யறேன், நான் உங்களை அங்கீகரிச்சு அங்கீகரிச்சுக்கிட்டேன். உங்கள் மீது என்னுடைய அருளை நான் வந்து ரஹமத்தை நியமத்தை என்ன செஞ்சுட்டேன், உங்களுக்கு கருணையை நான் உங்களுக்கு மேல பொழிஞ்சிருக்கிறேன். இன்றைய தினத்தோடு இந்த மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக படுத்தி விட்டேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனுப்பின இந்த வசனம் எப்ப அருளப்படுகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜுக்கு போனாங்கல்ல, அந்த நேரத்துல அரஃபாவுடைய பெருவழியில ஜும்மாவுடைய நாள்ல இந்த வசனம் இறங்கப்படுது. இந்த வசனம் எப்ப, அதையும் சொல்றாங்க உமர் அவர்கள், இந்த வசனம் எப்ப அருளப்பட்டதுன்னா எங்களுக்கு தெரியும், அதையும் சொல்றாங்க. வஹுவ காயிலுன், இது எப்ப அருளப்பட்டது தெரியுமா? ஒரு நாள் அரஃபாவுடைய மைதானத்துல அரஃபத்தன் யௌம ஜும்மாத்தி, அந்த அரஃபாவுடைய நாள்ல ஜும்மாவுடைய நாள் தான் இது இறங்கப்பட்டுச்சு என்பதும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவர் ரிப்ளை பண்றார். இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் எங்களுக்கு பெருநாள் எது? ரெண்டே ரெண்டு பெருநாள் ரசூலா சொன்ன ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள் மட்டும் தான் பெருநாள். இப்படி ஒரு வசனம் நமக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சமுதாய மக்கள் நாம் இந்த வசனத்தை ஆழமாக சிந்தித்திருக்கிறோமா? அல் யௌம அக்குமம் லக்கும் தீனக்கும், இந்த மார்க்கத்தை உங்களுக்கு பரிபூர்ணப்படுத்தி விட்டேன், இதுல எதையும் கூட்டாதீங்க. இந்த வசனத்தை உண்மையான ஒரு முஸ்லிம் உள்ளத்திலே வைத்திருந்தால் அல்லாஹ் சொல்லாத விஷயங்களை நாம் செய்வோமா? தர்காவுடைய வழிபாடு இஸ்லாத்தில் இருக்கா? தட்டு தகடு தாயத்து இருக்கிறதா? பில்லி சூனியத்தை நம்புவது இருக்கிறதா? நம்முடைய குடும்பத்திற்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்துல கேட்க விட்டுட்டு தர்காக்கள்ல போய் இறந்த மனிதர்களை அடக்கம் செய்திருக்க சமாதிகள்ல போய் வழிபட்டு அங்கே துவா செய்து அங்க கொடுக்கிற அங்க கொடுக்கக்கூடிய எண்ணெயோ அங்க கொடுக்கக்கூடிய ஒரு தாயத்தையோ அங்க கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளையோ வாங்கிட்டு வந்து நம்ம கட்டுவோமா?
நம்ம சமுதாயத்துல செய்யறாங்களே, இந்த ஷிர்க் என்பது அல்லாஹ் மிகப்பெரிய பாவமாக சொல்லப்பட்டிருக்க ஒரு செய்தி. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொல்லும் போது சொல்றாங்க, இந்த ஷிர்க் செய்வது ஒரு ஒரு மிகப்பெரிய அநீதியான காரியம். நீ அல்லாஹ்வுக்கு அநீதி இழைக்கக்கூடிய ஒரு பாவத்தை செய்திருக்க. இந்த அநீதியை, அக்கிரமத்தை, அநியாயத்தை நம்ம சாதாரணமாக இந்த சமுதாயத்துல செய்து கொண்டிருக்கிறோம். இதை விழிப்புணர்வு செய்வதற்கும் நமக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கிறது. அதை சொல்லாமல் இருக்கிறோம், அதை கண்டிக்காமல் இருக்கிறோம், அதை தடுப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தாமல் இருக்கிறோம். யாரோ ஏதோ செஞ்சுட்டு போறாங்க அப்படின்னு கடந்து போறோம். ஒண்ணு தெரிஞ்சு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அல்லது தெரியாத மக்களுக்கு சொல்லணும் என்பதையும் நம்முடைய உள்ளத்துல இல்லாம இருக்கிறது. எவ்வளவு பெரிய பாவம், ஒட்டுமொத்த அமலையும் அழிக்கக்கூடிய காரியம். அந்த காரியத்தை இந்த மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் குர்ஆன் தான் நம்முடைய முழு மூச்சாக நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து தான் நம்ம வாழ்நாள் முழுக்க பின்பற்றுவதற்கான தகுதியானது. இந்த மார்க்கத்துல எதையும் கூட்டக்கூடாது, எதையும் இறக்கக்கூடாது, எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஆனா நம்ம வாழ்க்கையை நீங்க செஞ்சு பாருங்க, ஒரு பிள்ளை பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் ரசூலை பின்பற்றுகிறோமா? இன்னமும் தௌஹீதுல வந்து இருபது ஆண்டு காலத்துக்கு பிறகு கூட ஒரு கருத்தை கேட்கிறாங்க, ஜி நம்ம வந்து குழந்தை பிறந்திருக்குது, காதுல பாங்கு சொல்லணுமா வேண்டாமான்னு கேட்கிறான். காதுல பாங்கு சொல்வது வந்து நமக்கு வந்து மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கா? ஒரு குழந்தை பிறந்தவனே காதுல போய் பாங்கு சொல்லணும் அப்படின்னு மார்க்கத்துல இருக்கா? சுன்னத்தாக இருக்கா? ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல. அப்ப நம்ம என்ன நிலையில இருக்குது யோசிக்காம இருக்கணும், சிந்திச்சு பாருங்க. நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டமாயி போச்சு அப்படின்னா தாயத்தை கொடுங்க மாட்டிக்கலாம், தட்டு வீட்டு வாசல்ல கட்டிக்கலாம். இதெல்லாம் எவ்வளவு சாதா பெரும் பெரும் பாவத்தை, அமல்களை அனைத்தையும் அழிக்கக்கூடியது. அப்ப இந்த மார்க்கத்தை ஏன் இந்த விஷயத்தை இந்த நேரத்தை சொல்றேன்னா, இந்த வசனம் என்பது யூதர்களுக்கு தெரிகிறது ஒரு பெருநாளை கொண்டாடுவதை போல கையில் எடுத்து கொண்டாட வேண்டிய விஷயம். இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமா அல்லாஹ் தந்திருக்கான். இதுல எதுவுமே நமக்கு விட்டே வைக்கல, எல்லாத்தையுமே சொல்லிட்டான். நீ எப்படி வாழணும், எப்படி கொடுக்கணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி கல்யாணம் பண்ணணும், எப்படி நீ கொடுக்கல் வாங்க வச்சுக்கணும், எப்படி தன்னுடைய உறவினரோட வாழணும், எப்படி சமுதாயத்துல வாழணும், எப்படி அரசியல் பண்ணணும், எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது திருமறை குர்ஆனிலே. அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை கையில் வைத்து அதை பரிபூர்ணமாக வேற தந்திருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கு நாம எவ்வளவு நன்றி சொல்லணும். இதைத்தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்துல சுட்டி காட்டக்கூடிய செய்தியை நாம் இந்த விஷயத்தை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். பெருநாளை போல ஒரு நாளாக இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு அவங்க நினைக்கிற அளவுக்கு இந்த செய்தி இருக்குது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது, இந்த உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் முக்கியமான பல்வேறு செய்திகளை பாருங்க. அவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மார்க்க செய்தியில ரொம்ப கொஞ்சம் கூடுதலான கவனமா இருப்பாங்க. மார்க்க விஷயம் வந்துட்டா அலட்சியம் காட்ட மாட்டாங்க. அது பாத்துக்கலாம், பிறகு பாத்துக்கலாம், அவங்க சொன்னா கேட்டுக்கலாம், இவங்க கூட சொன்னா கேட்டுக்கலாம் அப்படி என்ற எந்த அலட்சிய போக்கும் இல்லாம ரொம்ப மார்க்க விஷயங்களை கடைபிடிப்பதற்கு ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய.
மார்க்க விஷயத்துல ஒரு பக்கம் உறுதியாகவும் இருப்பாங்க, கடைபிடிக்கவும் செய்வாங்க. பிறகு கடைபிடிக்கவில்லைன்னா ஏன் அப்படி கடைபிடிக்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. கிண்டல் அடிக்கிறதுக்கோ நையாண்டி பண்றதுக்கோ மத்தவங்களை கேவலப்படுத்துறதுக்கோ அந்த மாதிரி விஷயத்துக்காக வேண்டி சொல்றது கிடையாது. நம்ம சில பேரை வந்து செய்வோம், என்னப்பா சுபுக்கு ஆளவே காணோம் உன்ன, நான் சுபு தொழுதுட்டேன்றதுக்காக வேண்டி அவன் தொழலன்றதுக்காக வேண்டி கிண்டல் அடிப்போம். சுபு ஆளவே காணாம உன்னை பார்க்கவே முடியல, ஒரு வாரமா இந்த பக்கம் பள்ளி பக்கமே ஆளை காணோமே அப்படின்னு கேட்டா அதுல ஒரு நையாண்டிக்காக வேண்டி கேட்பது கூட உண்டு. சில பேர் கிண்டல் அடிக்கிறதுக்காக வெறியேத்துறதுக்காக கேட்கறது உண்டு. என்னப்பா ஒரு பயானு கூட வர்றதே இல்லை, எந்த பயானுக்கு வந்து உட்கார்றதே இல்லையே அப்படின்னு கேட்கறது, நான் பயானுக்கு வந்துட்டேன் என்பதற்காக காட்டுவதற்காக உண்டு. இந்த நோக்கத்துல கேட்ட நன்மை கிடைக்காது. இது வந்து பிறரை பழிப்பதற்காக, கிண்டல் அடிப்பதற்காக, வெறியேற்றுவதற்காக, பிறரை மட்டம் தட்டுவதற்காக சொல்லுற விஷயமா போயிடும். அப்படி கேட்கக்கூடாது. உண்மையிலே அவரை மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கலாம். என்னப்பா பயானுக்கு வர்றதில்லை, அதை பார்க்க முடியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமா, நல்ல செய்தி நிறைய இருக்குது, நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, அப்படி நல்ல எண்ணத்துக்காக வேண்டி நம்ம கேட்டோம்னா தப்பு கிடையாது. உள்ளத்தை அல்லாஹ் ஆராயக்கூடியவன், அந்த நோக்கத்தை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கணும். அது மாதிரி உமர் அலி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த போல ஒரு ஜும்மா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் ஆரம்பத்திலே அவங்க எப்படி வருதுன்னா, முஹாஜிரீன அவ்வலீன, ஆரம்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இந்த செய்தி புகாரில எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஹாஜிரான ஒரு மனிதர், மக்காவாசியான ஒரு மனிதர் வருகிறார். அந்த இன்னொரு செய்தியில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி சொல்லப்படுகிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு பெரிய உயர்ந்த தரஜாவில் உள்ளவர்கள், வணக்க வழிபாட்டுல கூடுதல் கவனம் செலுத்தக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒருவங்க இந்த மாதிரி ஜும்மா உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது அவங்க தாமதம் உள்ள வராங்க. தாமதம் உள்ள வந்தா நம்ம நினைப்போம், இப்ப லேட்டா உரை நிகழ்த்திட்டே இருக்கோம், பல பேர் வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே நம்ம என்ன செய்வோம், சரி எங்கேயோ வேலையை போயிட்டு வந்திருப்பாங்க போல நினைச்சுக்கிறோம்ல. அது மாதிரி அவங்க விடல. உள்ள வந்த உடனே கேட்கிறாரு, என்னப்பா தாமதம், சும்மா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க உள்ள வராங்க, உள்ள வந்தோடனே கேட்கறாங்க என்ன தாமதம், என்ன விஷயம் அப்படின்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு அலுவல் ஆகி போச்சு, வேலையாகி போச்சு, வந்த உடனே பாங்கு சத்தம் கேட்ட உடனே ஓடி வந்துட்டேன். அவங்க எப்படி சொல்றாங்க, வந்தேன் பாங்கு சத்தம் கேட்டுச்சு, கேட்ட உடனே நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்றாங்க. அப்போ அவங்க கேட்கிற ஒரு மார்க்க சட்டத்தை கேளுங்க, அப்ப நீ குளிக்கலையா, பாங்கு சத்தம் கேட்ட உடனே ஒழு செஞ்சுட்டு வந்துட்டேன்றாங்க. அதே சில எப்படி வருதுன்னா, பாங்கு சத்தம் கேட்டுச்சு ஒழு செஞ்சுட்டு வந்துட்டேன்றாங்க. சும்மா ஒரு நேரத்துல நின்னுகிட்டு வாக்குவாதம் பண்ணுவோமா? வாக்குவாதம் பண்ணு பேச, இது மார்க்க சட்டத்தை தெரியப்படுத்துறதுக்காக பேசியிருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு லேட்டா வந்துட்டானாலும் விட்டுருவோம், ஏன்பா லேட்டுன்னு கேட்க மாட்டோம், வந்தவரை நீங்க எழுந்து தொழுவுங்கன்னு சொல்லவும் மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். ஆனா அவங்க கேட்கறாங்க ஏன் லேட்டுன்றாங்க, அலுவலகம்னு சொல்றாரு, அலுவலக வேலையில மாட்டிட்டு அப்ப வந்து ஒழு செஞ்சுட்டு பாங்கு சத்தம் கேட்டுச்சு, ஒழு செஞ்ச உடனே ஓடி வந்துட்டேன்றாரு. ஓடி வந்த உடனே ரசூல் அவங்க குளிக்க சொல்லி இருக்கிறாங்க, நீ குளிக்கலையான்னு கேட்கிறார்.
அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யமுரு பில் குஸ்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க இந்த நாள்ல ஜும்மாவுடைய நாள்ல குளிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்காங்களே, அது உங்களுக்கு தெரியுமே. அந்த வாசகம் எப்படி வருதுன்னா, உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கல, உங்களுக்கு தெரியுமே, அப்பயே நீங்க குளிக்காம வந்தீங்க அப்படின்ற அளவு கேட்கறாங்க. அது என்ன பதில் சொன்னாருன்னு இல்ல. ஆனா இந்த விஷயத்தை நம்ம சிந்திக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நீ சரியா செஞ்சியா? சீக்கிரமா ஏன் வரல? மார்க்கத்துல குளிப்பு என்பது வெள்ளிக்கிழமை கடமையாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒழு செஞ்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றியே அப்படின்னு கேட்கறாங்க என்று சொன்னால், மார்க்க விஷயங்கள்ல எந்த அளவுக்கு கூடுதல் கவனத்தோடு உமர் அவர்கள் சிந்திக்கிறாங்கன்னு செஞ்சு பாருங்க. நம்ம ஏதாவது அதெல்லாம் ஒரு பெருசா பொருட்டு நினைப்போமா, வந்துட்டாருப்பா உள்ள வந்துட்டாரு அப்படின்னு விட்டுருவோம். இது போல நாம் பிறரை சரிப்படுத்துவதற்காக வேண்டி கேட்டா தப்பு இல்லை, மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கேட்ட தப்பு இல்லை, அவர்களை இன்னும் மார்க்க இரையச்சத்தை கூட்டுவதற்காக கேட்டா தப்பு இல்லை. அது போல அவங்க என்ன செய்யறாங்க, ஜும்மா உரை நிகழ்த்திருந்தா கூட ஒருவர் வந்தால் அதன் விஷயத்தை கவனமாக கவனித்து மார்க்கத்துடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறாரா என்று பார்க்கிறாங்கன்னா நம்ம வாழ்க்கையில சிந்திச்சு பாருங்க. ஜும்மாவுடைய நாள்ல எப்படி நாம இருக்கிறோம், இந்த ஜும்மாவுக்கென்ற ஒரு முக்கியத்துவத்தை விளங்கி எத்தனையோ உரைகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நேத்து கேட்கல, பல வருடங்களா நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த உரைகளை இத்தனை செய்திகளை கேட்ட பிறகு கூட இந்த ஜும்மாவுடைய நாளுக்காக நன்மைக்காக வேண்டி, குர்பானியுடைய நன்மைக்காக, நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகிறதுக்கு அல்லாஹ் திறந்து வைத்திருக்க இந்த அருட்கொடையை பெறுவதற்காக கூட நாம் நேரம் ஒதுக்குறது இல்லையே. எவ்வளவு வேலைகளை செய்யறோம், எத்தனை விஷயங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு நான் குர்பானியுடைய நன்மை அடைய போகிறேன், ஜும்மாவுடைய முழு நன்மையை பெற போகிறேன், அதற்காக நான் நேரத்தை ஒதுக்குறேன் என்பதற்காக வேண்டி உள்ள வந்து சீக்கிரம் உட்கார்ந்தா இந்த ஜும்மா பரிபூர்ணமாக நிறைவேற்றி விட்டால் அடுத்த ஜும்மா வரை உள்ள எல்லா சிறுபாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். நம்ம அதுக்காக ஆசைப்படுறோமா, அதுக்காக ஓடி வருகிறோமா, அதுக்காக நேரத்தை ஒதுக்கி உழைக்கிறோமா என்று சிந்திச்சு பாருங்க. நீயத்து இருந்தா அல்லாஹ் கூலி கொடுப்பான். இந்த விஷயத்தை அடுத்த ஜும்மாவுக்கு நம்ம அட்டன் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடியே நம்ம பிளான் பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஜும்மாவை அட்டன் பண்றதுக்காக என்னென்ன வேலைகள் எல்லாம் முன்னாடியே செய்யணுமோ அத்தனையும் செய்து வைத்து பெறுவதற்காக வேண்டி வர்றோமா? சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு நன்மை கிடைக்கக்கூடிய விஷயம். குர்பானி சாதாரணமா ஒரு ஒட்டகத்தை வாங்கி அறுக்கிறனா எத்தனை லட்சம் கொடுக்கணும், ஒரு மாட்டை வாங்கி அறுக்கணும் எத்தனை ஆயிரம் கொடுக்கணும். அவ்வளவு நன்மைகளையும் கொடுத்து அல்லாஹ்வுடைய பதிவேட்டை நம்ம பேரையும் பதிவு செஞ்சு நம்முடைய பாவத்தையும் மன்னித்து அவருடைய அருளையும் பொருத்தி கொண்டு இவ்வளவு செய்தியை கிடைப்பதென்றால் எவ்வளவு வாய்ப்பு என்பதை நம்ம மிஸ் பண்றோம்னு சிந்திச்சு பாருங்க. இதை உமர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நன்மையை பெறுவதில் வந்து யாரும் சோட போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி கவனத்தை செலுத்துகிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறான். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி, புகாரில் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பதாவதாகவும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி வருதுன்னு சொன்னா, உமர் அலி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு முறை தன்னுடைய குதிரையை அல்லாஹுவின் பாதையில தர்மம் செஞ்சுட்டாங்க. தர்மம் செஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாளைக்கு பிறகு மீண்டும் சந்தையில அது வந்து விற்பனைக்கு வருது.
இவங்க தர்மம் கொடுத்துட்டாங்க, வாங்கிட்டு போனவர் அதை சரியா பராமரிக்காம என்ன செய்யறாரு, அவங்க ஏதாவது தேவை ஏற்பட்டிருக்கலாம், நம்ம தர்மம் ஒரு பொருள் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, நமக்கு ஒரு தேவை வரும்போது நமக்கு அது விற்கவும் தப்பு கிடையாது. அவர் என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா சந்தையில கொண்டு வித்துட்டாரு. வித்தா நிலைமை என்னன்னா மீண்டும் ஒரு பார்வைக்கு அந்த குதிரை பற்றுச்சு. அப்போ என்ன செய்யறாங்கன்னா அதை வாங்கலான்னு ஆசைப்படுறாங்க. நம்ம ஒரு பொருளை கொடுத்துட்டோம், கொடுத்த பிறகு திடீர்னு அது வேலை வெளியே எங்கேயாவது கண்ணுல காட்சி பட்டுச்சுன்னு வைங்களேன், ஹாய் நம்ம பொருள் மாதிரியே இருக்க வாங்கிக்கலாமே. ஒரு வண்டி வித்துட்டீங்கன்னு வைங்களேன், வண்டியை வித்தா வேற விஷயம், தர்மம் பண்ணிட்டீங்க, அல்லாவின் பாதையில அவர் கஷ்டப்படுறாரு, ஏழையா இருக்காரு, அவருக்கு யூஸ் ஆகும், நன்மை நமக்கு கிடைக்கும், ஒரு இமாமா இருக்காரு, பிரச்சாரகரா இருக்கிறாரு, தாயா இருக்கிறாரு அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், கொடுத்து ஹெல்ப் பண்றோம்னு வைங்க. அது எல்லா பக்கமும் சுத்தி அவர் என்ன பண்றாரு, கடைசியில சரி இது வித்துருவோன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாருன்னு வைங்க, மீண்டும் நம்ம கண்ணுக்கு படுது, ஐய் நம்ம வச்சது வண்டி மாதிரியே இருக்கே, அது நம்ம வாங்கிடலாமே, நமக்கே திரும்பி வந்துருமே ஒரு ஆசை வரும்ல. இந்த தர்மம் செய்த பொருள் எந்த வகையில நம்ம கண்ணுக்கு பட்டாலும் சரி அதை மீண்டும் வாங்கக்கூடாது. நமக்கு ஆசையே வந்தாலும் வாங்கக்கூடாது. இதை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து பட்டுச்சு யார சொல்ல அதை நான் வாங்கிட்டோமா அப்படின்னு கேட்கறாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது ஒரு திருகமுக்கு கிடைத்தாலும் சரி. எப்படி சொல்றாங்க பாருங்க, லா தஷ்தரிஹி வ இன் அதாகஹு பி திர்ஹமின் வாஹிதின். வாஹிதுனா ஒண்ணு, ஒரு திருகமுக்கு உங்களுக்கு கிடைத்தாலும் கூட நீங்கள் அதை வாங்காதீங்க. எப்படி அதை சொல்லிவிட்டு அடுத்து சொல்றதுதான் முக்கியமான சப்ஜெக்ட். ஃப இன் ஆயிதன் ஃபி சதக்கத்தி கல்வி யஊது ஃபி கல்ஹி. அந்த பொருளை நீங்க வாங்குனீங்கன்னு சொன்னா நாய் வாந்தி எடுத்து மர சாப்பிடுவதை போல நீங்கள் வாங்கினால் சமமாகிவிடும். தர்மமா கொடுத்ததுதான், அதுக்கு மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு, அதை போய் மீண்டும் நம்ம பொருளை நீ வாங்கினா ஒரு நாய் வாந்தி எடுத்து மீண்டும் தின்னுவதை போல நீ அந்த பொருளை வாங்கினால் சமமாகி விடுவேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பொருளை வாங்க தடை விதிச்சிட்டாங்க. இது உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கை நடந்த ஒரு முக்கியமான செய்தி. இந்த செய்தியெல்லாம் நமக்குள்ள பாடம் என்ன? நம்ம வாழ்க்கையில இது போல தர்மம் செய்து ரெண்டாவது பட்சம், முதலிலே சில பேருக்கு சில பொருளை வந்து என்ன செய்வோம், கொடுத்து உதவி செய்வோம். அந்த உதவி செய்த உதவியை காரணமாக நாம் அந்த தர்மத்தை, அந்த உதவியை சொல்லி காட்டக்கூடிய நிலம் இருக்கா இல்லை? நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், உனக்கு இத்தனை ரூபாய் கொடுத்திருக்கிறேன், இப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுகிற விஷயத்தை பார்க்கிறோம். அப்படி ஒருவேளை அந்த பொருளை கொடுத்து அவன் பயன்படுத்திட்டே இருந்தான்னு வைங்களேன், இதெல்லாம் உனக்கு கொடுத்து நீ எதுவுமே நன்றியே சொல்லல, நீ ஒண்ணுமே நன்றி கெட்டவனா இருக்கிற, நீ கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்த பொருளை திரும்பி கேட்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இதையெல்லாம் செய்யவே கூடாது. மார்க்கத்துல ரொம்ப கட்ட தடுக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம். நீ கொடுத்த பொருளை மீண்டும் கேட்டேன்னு வைங்க, இதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு நாய் வாந்தி எடுத்து எப்படி தின்னுகிறதோ அது போல கொடுத்த பொருளை மீண்டும் கேட்பதற்கு சமமான.
நம்ம வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிடவே கூடாது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டித்த ஒரு செய்தி. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து தர்மமா கொடுத்த பொருளை வியாபாரத்துக்கு வர நேரத்துல, விற்பனைக்கு வர நேரத்துல காசு கொடுத்து வாங்கலாம் நினைச்சதை கூட ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களா இல்லையா? இதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் சாதாரண விஷயத்தை அற்பமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம் செய்யுங்க. இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்த செய்தியாக இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில தர்மம் செய்திருந்தாலும் சரி, அல்லது சதக்காவை கொடுத்தா இருந்தாலும் சரி, அல்லது நீங்க உதவியா கொடுத்திருந்தாலும் சரி, அதை சொல்லி காட்டுவதோ, அதை திருப்பி கேட்பதோ, அதை அவர்கள் அதனால் அவர்களை நோவினைப்படுத்துவதோ கூடவே கூடாது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் பார்க்கிறோம். அதை வாங்க கூட கூடாது. தர்மம் செஞ்சுட்டு மீன் கிடைச்சா கூட காசு கொடுத்து கூட வாங்க கூடாது. இந்த அளவுக்கு மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு என்பதை நீங்கள் புரிந்தால் நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கிற பாடம், உமரில் அவர்கள் ஒவ்வொரு செய்தியையும் செய்ய போறதுக்கு முந்தி மார்க்கத்தில் இது பாவமாயிடுமா, தடுக்கப்பட்டுருமா, அல்லது குற்றமாயிடுமா என்று அல்லாஹ்வின் தூதரோடு கிளாரிஃபை பண்ண செய்தியை பார்க்கிறோம். நம்ம சில நேரத்துல கேட்க வைக்கப்படுவோம்ல, ரசூலாட்ட போய் கேட்கறாங்க பாருங்க, வந்துருச்சே ரசூலா வாங்கிக்கிட்டோமான்னு கேட்கறாங்க. வாங்கிட்டு போய் கேட்டிருக்கலாம்ல, கேட்க செய்யறதுக்கு முன்னாடியே கேட்டுருவாங்க. சில பேர் நம்ம சைத்தான் உள்ளத்துல போடுவான், இது இப்படி செய்யலாமா வேணாமான்னு ஒரு குழப்பம் வர நேரத்துல சரி செஞ்சிருவோம் அப்புறம் பாத்துக்கிடுவோம் வரும்ல. ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு வைங்களேன், இப்ப லோன் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு சந்தேகம் வருது, ஆஹ் சரி வாங்கிக்கலாம் அப்புறம் பாத்துக்கிறோம் கேட்டுக்கிறோம் அப்படின்னு விட்டுறதுக்கு சைத்தான் விடுவான் இல்ல. இந்த காரியத்தை மார்க்க ரீதியா செய்யலாமா வேணாம் ஒரு குழப்பம் வருது. முதல்ல குழப்பம் வந்தாலே தவிர்த்தணும். ரெண்டு விஷயம், சந்தேகத்தை விட்டு தூரமாயிருங்க, அதை கிளாரிஃபை பண்ணிட்டு செய்யுங்க, அதை கிளியர் பண்ணிட்டு செய்யுங்க. மார்க்கத்தை எப்படிப்பட்ட விஷயத்தை அல்லாஹ்வின் தூதரர்கள் வழிகாட்டி தந்திருக்கார் என்பதை புரிந்து உமர் அவருடைய வாழ்க்கையில் இது போன்ற ஏராளமான நன்மையை பெற்றுத் தருகிற, ஈமானை உரம்படுத்துகிற, இறையச்சத்தை கூட்டுகிற செயல்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்துல வரக்கூடிய மாசத்துல அவங்களுடைய மரண தருவாயில அவர்கள் எப்படியெல்லாம் தன் வாழ்க்கையில அந்த கடைசி கட்டத்துல இருந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களையும் பற்பினையும் படிப்பினைகளையும் பெற்றுக்கொள்வோம் என்பதை புரிந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய மார்க்கத்தை உறுதியாக செயல்பட்டு மரணிக்கிற சிறந்த முஸ்லிம்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹ் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.